தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். தாதுவை பலப்படுத்தி தாம்பத்தியத்தில் ஆர்வத்தை ஏற்படுத்த உடலுக்கான ஒரு உற்சாக பானம் நீர்முள்ளி பால். தலையங்கமே வந்து உங்களுக்கு விவரிச்சு சொல்லியிருக்கோம். இந்த நீர்முள்ளி பால் எப்படி பண்றது அப்படின்றத இந்த வீடியோல உங்களுக்கு தெளிவா சொல்றேன். நீர்முள்ளி விதை ஒரு முப்பது கிராம், பாதாம் பருப்பு பத்து கிராம், அண்டி பருப்பு பத்து கிராம், கசகசா பத்து கிராம். இதை எல்லாத்தையுமே எடுத்து தண்ணியில ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு அதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சு நாட்டு பசும்பால்ல தேவையான அளவுக்கு பனங்கற்கண்டு சேர்த்து நல்லா காய்ச்சி குடிச்சு வர தேகம் வலுவலுக்கும், உடல் உற்சாகமாகும், தாதுவும் பலப்படும். ரெண்டாவதா நீர்முள்ளி விதை, முருங்கை விதை, தாமரை விதை, வெங்காய விதை, இது எல்லாமே சம அளவு சேர்த்து அதை நல்லா பொடி பண்ணி இந்த மேற்படி பொடியை பசும்பால்ல சேர்த்து குடிச்சு வர ஆண்மை சக்தி நல்லா பெருகும். இதையும் நீர்முள்ளி பால் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. தாம்பத்தியத்திற்கு முழு பலன் கிடைக்கும். இது மட்டுமல்ல, இந்த நீர்முள்ளி விதைக்கு இன்னும் வேற நிறைய பலன்கள் இருக்குது. அதை இந்த வீடியோவோட கடைசியில வந்து அட்டாச் பண்ணி விடுறேன். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க் நான் போட்டு விடுறேன். தயவு செய்து அந்த வீடியோஸையும் பார்த்து பயன்பெற்றுடுங்க. வாழ பிறந்த மனுஷனுக்கு அடிப்படை தேவை விலைமதிப்பற்ற நல்வாழ்வு தாங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். வாழ்க நலமுடன். நன்றி.